இந்த வீடியோவில் ஒரு ஒரு விஷயம்தான், ஆனால் ரெண்டு சம்பவத்தை நான் பேச போகிறேன். ரெண்டு சம்பவம் எனக்கு வந்து ஒரு மனசை பாதித்த ஒரு சம்பவம் வந்து, ஒன்று வந்து ஒரு பேட்டியா படித்தது ஒன்று, இன்னொன்று வந்து ஒரு பேட்டி கொடுத்தவர். பாய்ரதி ரணகல் அப்படின்ற படம் shivarajkumar கன்னடத்தில் சமீபத்தில் வந்த அந்த படம். அந்த படம் ப்ரொமோஷனுக்கு shivarajkumar சில இடங்களில் சிரிச்சுக்கிட்டு வராரு. அதை தாண்டி அவருடைய முகத்தில் ஒரு பெரிய ஒரு ஒரே ஒரு மாதிரி ஒரு ஒரு சோகம் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது. சமீப காலமாக shivarajkumarக்கு வந்து cancer அப்படின்ற ஒரு விஷயம் வந்துக்கிட்டே இருக்குது. அதற்காக வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அவர் america போக போகிறார். அப்புறமா வந்து எவ்வளோ பெரிய குடும்பத்தில் இப்போ ராஜ்குமாருடைய மகன், அப்புறமா புனித் ராஜ்குமாருடைய ஒரு இறப்பிலிருந்து அந்த குடும்பமே இன்னும் மீள, அதுக்குள்ள ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம். அதை தாண்டி வந்து கர்நாடகாவில் சிவானா அப்படின்னு வந்து கொண்டாடுற அந்த ஃபேன்ஸ் வந்து இந்த பாய் ரதி ரணக்கல் இந்த படம் வந்து மஃப்டி அவர் பண்ணியிருந்தாரு, அதனுடைய தொடர்ச்சி தான் அந்த படம். மஃப்டி தான் வந்து சிம்பு பத்து தலைன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். என்னன்னா shivarajkumarக்கு வந்து ஒரு புற்றுநோய், அது வந்து ஒரு கண்ட்ரோலை மீறி ஒரு கட்டத்துக்கு போயிடுச்சு. அறுவை சிகிச்சைக்காக america போகிறார். நேற்று விமான நிலையத்தில் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. கிளம்புறேன் நான், ஒரு குடும்பத்தை விட்டு போகும்பொழுது ஒரு பெரிய வருத்தம் இருக்க செய்யும். அந்த வருத்தத்தை தாண்டி என்னுடைய சிகிச்சைக்கு நான் போய் தான் ஆகணும், அதுவும் அறுவை சிகிச்சைக்கு நான் போய் தான் ஆகணும். மியாமி இன்ஸ்டிடியூட்ல அது நடக்க போகுது இருபத்தி நாலாம் தேதி. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நான் வந்து பெங்களூருக்கு ரிட்டர்ன் ஆயிடுவேன். எல்லாரும் எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்குங்க, வேண்டிக்குங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த முகம் இருக்குல்ல, அதுதான் தொடர்ச்சியாக அவர் shivarajkumar சம்பந்தப்பட்ட தொடர்ச்சியான சில செய்திகள்லாம் கூட நீங்க பார்த்துருப்பீங்க. வந்து cancer அவரை தாக்கி இருக்குது. அதனால் வந்து அவர் சம்பாதித்த பெரும்பான்மையான அந்த சொத்துக்களை அனாதை இல்லங்களுக்கும் அனாதை ஆசிரமங்களுக்கும் முதியவர்களுக்கும் அவர் எழுதி வச்சதா ஒரு தகவல் இருக்கு. இதெல்லாம் மீறி என்னையா நம்ம சம்பாரிச்சிட்டோம், என்ன வந்து இது பண்ணிட்டோம், இந்த உலகத்துல என்ன நம்ம சாதிச்சிட்டோம், என்ன நம்ம வந்து இதுவாயிட்டோம், ஒரு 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 நோய் வந்து ஒருத்தனை அப்படி ஒடுக்கிடுது அப்படின்ற ஒரு கவலை ஒரு பக்கம் வந்து, இதெல்லாம் மீறி எவ்வளவு ஃபேன்ஸ் ஒரு பக்கம் சிவானா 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 சிவானன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து ஒரு பிரார்த்தனை அப்படியே முன்ன வைக்கிறாங்க, வந்து தன்னுடைய ஆதர்ச நாயகனுக்கு வந்து திரும்ப நலம் பெற்று வர வேண்டும் அப்படின்னு. எல்லா ஊர்லயும் இங்க கூட ரஜினிக்கு சிங்கப்பூர் மருத்துவமனையில் இருந்தப்போ எத்தனை பேர் வந்து மண்சோறு சாப்பிட்டார்கள், அந்த சர்ச்சில் வந்து பிரார்த்தனை பண்ணாங்க, மசூதியில் வந்து வேண்டிக்கிட்டாங்க. அதே போலதான் அங்க shivarajkumarக்கு வந்து shivarajkumar ஜெயிலருக்கு முன் பெரும்பான்மையான ஆட்களுக்கு, இது உண்மைங்க வந்து தெரியாம இருந்திருக்கலாம், ஏறக்குறைய அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அந்த கர்நாடகா தமிழ்நாடு பார்டர்ல மொழி வாரியாக பிரிக்கும் பொழுது அவங்களுடைய ராஜ்குமாருடைய சொந்த ஊர் அப்படி போயிடுச்சு, வந்து ஒரு ஒரு பர்லாங் தள்ளி உள்ள போயிடுச்சு. இல்லைன்னா அது இதுதான். ஆனா அந்த ஊர்ல இன்னும் தமிழ் பேசுறவங்க இருக்காங்க, தமிழ்ல போர்டுலாம் இருக்குதுன்ட்டு கூட ஒரு காணொலி நான் பார்த்திருந்தேன். நான் ஏன் shivarajkumar இங்க ஜெயிலர் படத்தினுடைய ஆடியோ லான்ச் கூட வந்து ஒரு உருக்கமான ஒரு பேச்சு ஒன்று கொடுத்திருந்தார்.
நீங்க வந்து ஏன் தமிழ்ல நிறைய படம் பண்றதில்ல படம் பண்றதில்லன்னு கேக்குறீங்க. எங்களை கூப்பிட்டா தானங்க நான் பண்ணுவேன். நான் கூப்பிடாமலே பண்றதில்ல பண்றதில்ல அப்படின்னா நீங்க எல்லாரும் என்ன என்ன நினைச்சுக்கிறீங்க? நான் கன்னடக்காரன், அதாவது வந்து அங்கேயே பெங்களூர்லயே இருந்தவன், அங்கேயே வளர்ந்தவன், நான் இங்கெல்லாம் செட் ஆகாதவன் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்பா நான் பிறந்த ஊரு இதான், நான் வளர்ந்த ஊரு இதான், ராயப்பேட்டையில இருக்கிற நியூ காலேஜ் தான் நான் டிகிரி முடிச்சேன், தரமணியில இருக்கிற பிலிம் இன்ஸ்டியூட்ல தான் பிலிம் இன்ஸ்டியூட் படிச்சேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எல்லாம் நான் அந்தந்த மொழியில அங்கங்க அப்படி போகும்போது மலையாள சினிமா கேரளாவுக்கும் தெலுங்கு சினிமா ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் போகப்போ நாங்களும் அப்படி அங்க போயிட்டோம். மற்றபடி நான் இதே சென்னை பையன் தான். எப்படி வந்து அல்லு அர்ஜுன் சொன்னாரு, நான் டி நகர் பையன், நான் டி நகர் பையன் அப்படின்னு. அல்லு அர்ஜுன் இங்குதான் பிறந்து வளர்ந்தவர், நான் சென்னை பையன் தாங்க, எனக்கு வாய்ப்பு கொடுங்க. நான் உங்ககிட்ட கேட்கறதுக்குன்னா என்னுடைய பூர்வீகம் வந்து தான், நீங்கெல்லாம் தொப்புள் கொடி சொந்தங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் மீறி shivarajkumarஉடைய ஒரு குணம், அவரை வைத்து படம் பண்ண ரெண்டு மூணு டைரக்டர், கன்னட டைரக்டர் கேட்டேன். குறிப்பாக வந்து ஏஎம்ஆர் ரமேஷ், அந்த சைனைடுன்னு கன்னடத்துலையும் தமிழ்ல குப்பின்னு ஒரு படம் எடுத்திருந்தார். அவர் வந்து சொன்ன விஷயம் இருக்கு இல்லைங்களா, அவரு shivarajkumar அவர்கள் அவங்க ஃபேமிலி நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம்னா கர்நாடக அரசியலில் பெரும் ஆளுமையா வரலாம். அவங்க நினைச்சா, அவங்க ஒரு கை காமிச்சா அவங்க வரலாம். வந்து இப்ப அவங்க சொல்ற ஆள் தான் வந்து அங்க நிக்கணும்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன் அவங்க குடும்பத்துல சேர்ந்தவங்களே ஒருத்தர் வந்து உள்ள வந்து நான் நிக்கிறேங்கன்னு சொன்னா கன்னட மக்கள் அத்தனை பேர் அவங்கள கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. ஆனால் ராஜ்குமார் அவர்கள் கடைசி காலகட்டத்தில் தன்னுடைய ஃபேமிலியை கூப்பிட்டு எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் அரசியலுக்குள் வரக்கூடாது அப்படின்னு ஒரு சத்தியமாகனதா ஒரு தகவல் வந்து சொன்ன. shivarajkumarஉடைய மனைவியும் ஒரு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் தான். இவங்க ஃபேமிலி, இவங்க இவங்களுக்குள்ள வந்து இவங்களை வாரிசு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அந்த அளவுக்கு ஒரு ஆளுமையான குடும்பத்தை தாண்டி அந்த அளவுக்கு மக்களுடைய அன்பை பெற்றவர்கள். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் புனித் ராஜ்குமார் இப்படி நம்ம கேப்டன் விஜயகாந்தோடைய அந்த சமாதிக்கு எவ்வளோ பேர் வந்துகிட்டு இருக்காங்க. பெங்களூர்ல போனா அந்த புறநகர் பகுதியில் இருக்குது புனித்தோடைய அந்த நினைவிடத்திற்கு அவ்வளவு பேர் வராங்க கர்நாடகாவில இருந்து. நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், கர்நாடகா மகாராஷ்டிரா பார்டர்ல இருந்து அவர் வராப்லையா, எட்நூறு கிலோமீட்டர் தாண்டி நான் வரேங்க நான். அதே போல க கன்னடத்தில் எந்த திரைப்பட விழாவாக இருந்தாலும் புனித் ராஜ்குமாருடைய அந்த அப்பு அப்படின்னு செல்லமா கூப்பிடுறாங்களா, அவருடைய படத்தை வச்சுதான் தொடங்குறாங்க. வந்து இப்படிலாம் இருக்கிற ஒரு நல்ல மனுஷனுக்கு என்னையா இப்படி ஒரு பட்டவருக்கு இப்படி ஒரு ஒட்டுமொத்தமா கன்னட இண்டஸ்ட்ரியே பெரிய வாய்ப்பு. அதெல்லாம் கடந்து ஒரு ஒரு நோய் வந்து அதை அனுபவிச்சுதான் ஆகணும். அதெல்லாம் தாண்டி shivarajkumarஉடைய மனசு என்னன்னா, ரைட்டு வந்துடுச்சு, இந்த சொத்து இதெல்லாம் வச்சு நான் என்ன பண்ண போறோம், ஒண்ணும் கிடையாது, எல்லாம் நடிச்சாச்சு, புகழெல்லாம் அனுபவிச்சாச்சு, அதை தாண்டி வந்துடுச்சு, பண்ணுவோம் அப்படின்னு. எங்க புனித் ராஜ்குமார் இறந்த பிறகு தெரியுது வந்து எத்தனை பசங்களை படிக்க வச்சிருக்காரு, அவர் வாங்கின சம்பளத்தினுடைய பெரும்பகுதி வந்து எத்தனை அனாதை ஆசிரமங்கள் தான் கொடுத்திருக்காரு. அது தெரிஞ்ச பிறகுதான் எந்த விளம்பரமும் இல்லாமல் இது இது அவர் கிளம்புறாரு, அந்த பேட்டி கொடுக்குறாரு, பெரிய இதுவா இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் அவர் டைரக்டர் ஏஎம்ஆர் ஏஎம்ஆர் ரமேஷ் சொன்னது என்னன்னா, சில ப்ரொடியூசர்லாம் வந்து ரொம்ப அந்த படம் shivarajkumar வச்சு பண்ணும் பொழுது பெரும்பாலும் அவங்க பண்ணிடுவாங்க, அவங்க ப்ரொடக்ஷன்ல, வெளி ப்ரொடக்ஷன்ல பண்ணும் பொழுது கடைசி நேரத்தில் ஏதாவது ஃபைனான்சியல் ரீதியாக ஒரு ஸ்ட்ரகிள் ஏற்படும் போது அதெல்லாம் சம்பளம்லாம் ஒன்றும் வேணாங்க விடுங்க. ரொம்ப ஃபிளெக்சிபிளான ஒரு ஹீரோ அவர் வந்து, ரொம்ப ரொம்ப ஃபிளெக்சிபிளான ஹீரோ, ஒரு டைரக்டரை மதிக்கக்கூடியவர். தான் இன்னாருடைய மகன் எங்கேயுமே வந்து காலரை தூக்கி அவர் கர்வப்பட்டது கிடையாது வந்து. அவ்வளோ ஒரு அருமையான டைப் வந்து. அதனால்தான் அவங்க வந்து சிவானா சிவானான்னு அவங்களை கொண்டாடுறாங்க. நீங்க எப்படி புனித்தை வந்து இப்படி கொண்டாடுறீங்களோ அதே போல shivarajkumar அப்படிதான் அப்படின்ட்டு. அந்த அந்த cancer அந்த கேன்சரை தாண்டி அவர் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக america போகிறார். america போகும்பொழுது அவர் முகத்தில் அந்த ஒரு சோகம், அந்த குடும்பத்தை விட்டு பிரிகிற அந்த ஒரு கஷ்டம், இதெல்லாம் மீறி அவர் கொடுக்குற அந்த பேட்டி, மீண்டும் அவர் நலம் பெற திரும்பி வர வேண்டும். இது ஒரு ஒரு சம்பவம் நமக்கு ரொம்ப ஒரு, ஏன்னா தொடர்ச்சியா அது சம்பந்தமான செய்தி வந்துட்டு இருக்கும்போது நான் கூட பேசல, நான் அதை உறுதிப்படுத்திக்கிட்டு பேசுவோம் அப்படின்னு அவனை உறுதியா தெரிஞ்சு போச்சு வந்து. இன்னொன்னு என்னன்னா, இந்த இந்த வாரம் வந்து ஆனந்தவிகடன் பத்திரிகையில ஒரு பேட்டி ஒன்று படித்தேன். அது ரொம்ப எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இறுக்கமான மனசு அப்படியே கொஞ்ச நேரம் கரைஞ்சு போயிடுச்சு. ஒரு அம்மா அடையாறு cancer இன்ஸ்டிடியூட் பக்கத்துல தாண்டி போயிட்டு இருக்காங்க, கோட்டூர் அந்த ஏரியாவில் வீடு போயிட்டு இருக்காங்க. ஒரு பாட்டி, ரொம்ப வயசான பாட்டி, மா அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. வராங்க, என்ன பாட்டி? கப கப கபன்னு வயிறு எரியுது, பசி தாங்க முடியல, ரெண்டு நாள் ஆச்சு சாப்பிட்டு, தயிர் சோறு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறேன். இவங்களுக்கு என்னடா தயிர் சோறு கிடைக்குமான்னு கேட்குறாங்க. முதல்ல தெரியல இவங்க யாருன்னு வந்து, முதல்ல ஏதாவது சாப்பிட கொடுங்கன்னுவாங்க. என்னத்துக்கு தயிர் சோறு கேட்குறீங்கன்னா, நான் வந்து ஒரு புற்றுநோய் நோயாளி, வயிறு புண்ணாகி போச்சு, வயிறு எரிச்சல் தாங்க முடியல, பசி ஒரு பக்கம், தயிர் சோறு வாயில போட்டோம்னா கொஞ்சம் அந்த எரிச்சல் அடங்கும் அப்படின்போது இந்த பெண்மணிக்கு கோமதி அவங்க பேரு, கண்ணு கலங்கி போகுது. வந்து ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க. நீங்க நம்ம போதும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் மட்டும் உணவு தாங்க வந்து. நீங்க என்ன வேணாலும் கொடுங்க, இந்த மனசு வந்து ஆஹா இன்னும் இன்னும் வேணும் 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 தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது போதும் போதும், என் நிறுத்திய போடாதையா, சோத்த போடாதியான்னு. தென் மாவட்டத்தில் ஒரு நண்பர் சொன்னார், எங்கெல்லாம் வந்து அன்பை வந்து எங்கெல்லாம் எப்படி காட்டுவோம்னா, சாப்பிட்றே இல்லையாடன்னு அருவாளை வச்சு சாப்பிட்றா அப்படின்ட்டு அப்படி அளவுக்கு ஒரு அன்பை காட்டுவோம் சாப்பாடை கூட, அது போதும்னு சொல்றதான். அப்படி அந்த அந்த பெண்மணி கலங்கி போறாங்க வந்து. ஏன்னா அந்த cancer ஹாஸ்பிட்டலை கடந்துதான் அவங்க போறாங்க. இந்த பாட்டியோட கோலத்தை பாக்குறாங்க. அப்ப இந்த பாட்டி மாதிரி எத்தனை நோயாளிகள், அந்த நோயாளிகளை பார்க்க வரவங்க அந்த அட்டெண்டர் எத்தனை பேரு, அப்புறம் வெளிமாநிலத்திலிருந்து வரவங்க எந்த பேரு, அந்த பகுதியில் சரியான ஹோட்டல்ஸ் கிடையாது. மனசு ஒரு மாதிரி மாறிடுது. கோமதி ஒன்றும் பெரிய வசதியான ஆள்லாம் கிடையாது. அது ஒரு மூன்று பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகளுடைய வருமானம் தான் அவங்களுடைய வாழ்க்கை. போறாங்க, அந்த பாட்டிக்கு தயிர் சோறு ரெடி பண்றாங்க. இன்னும் ஒரு அஞ்சு பேருக்கு சேர்த்தே பண்றாங்க. மொத்தம் ஆறு பொட்டலமா எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அந்த ஆறு பொட்டலம் அப்படியே வந்து பத்து பொட்டலம் ஆகுது, பத்து ஐம்பது ஆகுது, ஐம்பது இன்று நூறாக மாறுகிறது. இது எப்படின்னா, திடீர்னு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு வண்டி டூ வீலர் வந்து நிக்குது. அப்படியே நோயாளிகள் நோயாளிகள் உடன் இருப்பவர்கள் எல்லாம் வராங்க. ஒரு ரெண்டு பேர் டக்கு டக்கு டக்குன்னு அந்த உணவு பொட்டலங்களை எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. நோயாளிகள் யாரு, அவங்க கூட வந்தவங்க யாரு, பிரிச்சு பிரிச்சு அந்த உணவு கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப அவங்க மேல கொஞ்ச நேரத்துக்கு தீர்ந்து போகுது. இவங்க போய் கேட்கறாங்க, ஒரு பேட்டி எடுக்கிறதுமா அப்படின்னு. வலதுகை செய்வது இடதுகைக்கும், இடதுகை செய்வது வலதுகைக்கும் தெரியாமல் இந்த வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன். யாரிடத்திலும் நான் யாசகம் வாங்காமல் என்னுடைய சொந்த செலவில் என் மகன்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த செலவில் இருந்தா நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். தயவுசெய்து இதை பப்ளிசிட்டி பண்ணி எதுவும் பண்ணிடாதீங்கன்னு சொன்ன அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் கோமதியோடைய அந்த இது வந்து உச்சத்துக்கு கொண்டு மாதிரி இருக்கு. படிக்க சொல்லியே கலங்கி போயிடுச்சு. என்னன்னா, நான் தினமும் இந்த பகுதியை கடந்து வந்திருக்கிறேன். ஆனா ஒரு நாள் கூட நான் இப்படி திங்க் பண்ணதில்லை, பார்த்ததில்லை. ஒரு பாட்டி எனக்கு கேட்கறப்பதான் என் வயிறு திகு திகுன்னு எரியுது, ராசாத்தி ஒரே ஒரு புடி தயிர் சாதம் இருந்தா கொடு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நோயோடைய தீவிரம் என்னன்னு தெரியும், அந்த நோயோடைய தன்மை என்னன்னு தெரியும், அதையெல்லாம் தாண்டி அதை அனுபவிக்கிற வேதனை என்னன்னு எனக்கு தெரியும். நான் படிச்சிருக்கிறேன், காணொலியில பார்த்திருக்கிறேன். அந்த கூட வந்திருக்கிறவங்க பல மாநிலங்கள்ல இருந்து வந்திருக்கவங்க, முடியாதவர்கள், இவங்களுக்கு வந்து நான் கண்டிப்பா நான் வந்து ஒரு வேளை உணவாவது நான் கொடுத்தாகணும்ட்டு அந்த ஒரு வேளை உணவிற்கு என்னுடைய மொத்த குடும்பம் ஒர்க் பண்றது. அவங்களுக்கு வந்து தயிர் சாதத்தை எப்படி ரெடி பண்ணுவோம் அப்படின்னா அதனோடு சேர்த்து வெண்ணையும் கலந்து நான் பண்ணுவேன். நான் வயிறு இன்னும் குளுமையா இருக்கும், அது அந்த ஹீட்டை குறைக்கும். சரி, கூட வந்தவங்களுக்கு புதினா சாதம், எலுமிச்சை சாதம், அப்புறமா புளி சாதம், ஏதாவது என் கையில கிடைச்சதை நான் பண்ணுவேன். யாருக்கிட்டும் இது வரைக்கும் நான் கேட்டதை, ஸ்பான்சர் கேட்டதே கிடையவே கிடையாது. அது ஆகும், செலவு என்ன வேணாலும் ஆகும். அந்த செலவை நான் சொல்ல விரும்பல. நான் என் மகள்கள் சம்பாதிச்சு வரதுல ஒரு ஒரு பகுதியை எடுத்து வச்சிருவாங்க, அவங்க இறங்கி வேலை பார்ப்பாங்க. இந்த அம்மாவை எடுத்து அரிசியை களைஞ்சி இது பண்ணி அந்த உணவு எல்லாம் அந்த மளிகை சாமான்லாம் சேர்த்து அது என்னென்ன இது செய்ய தயார்படுத்தணுமோ ரெடி பண்றாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ண கூட உதவிக்கு ஒரு ரெண்டு பேர் வராங்க வந்து. அவங்களும் ஒன்றும் அதாவது பண நோக்கத்துக்காக வரல. இப்படி நான் கொடுக்கறது வந்து எனக்கு பெரிய ஒரு ஆறுதலா இருக்குது. வந்து அந்த முகத்துல பாக்குற அந்த சிரிப்பு இருக்குதா இருக்குது. ஒரு ஒரு வேதனையை அனுபவிக்கிறாங்கல்ல, அந்த வேதனை சாதாரண வேதனை கிடையாது. அப்படி கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுது, எல்லாருக்கும் வரும் இல்லைங்களா. அவனும் பெரிய வசதியான ஆள் கிடையாது. ஒரு ஒரு மாதத்துக்கு எவ்வளவு செலவா செலவாகுதுன்றாங்க. ஒரு கட்டத்தில் எனக்கு கையில காசு இல்லை, ஏன்னா மளிகை சாமான் வாங்குறதுக்கு காசு இல்லை, ஒன்னும் புரியல, யாருக்கிட்டும் கேட்கறதுக்கு எனக்கு மனசு வரல, பிள்ளைங்க கிட்ட காசு இல்ல. முருகான்னு நான் போய் என் முருகர் மீது பெரிய நம்பிக்கை உண்டு, நான் பழனி கிளம்பி போயிடுறேன். போய் எங்க முருகர் காலில் போய் அழறேன் நான். இப்படி ஒரு புண்ணியத்தை செய்ய வச்சு இப்படி ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு ஆனா காசு இல்லாம பண்ணிட்டியே அப்படின்னு கேட்டுட்டு நான் திரும்ப வரேன். இது உண்மை. ஒரு சைக்கிள்ல மளிகை சாமான் ஃபுல்லா ஒரு பெட்டி நடிய வச்சிருக்காரு. என்னன்னா இங்க சமையல் பண்றதுக்கு உதவியாளரா வர ஒருத்தர் வந்து அவருக்கு தெரிந்த ஒரு மளிகை கடைக்கார நண்பர்கிட்ட சொல்லி அந்த மளிகை கடைக்கார நண்பர் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பெருமானம் உள்ள மளிகை சாமான் அமைச்சிருக்காரு. இதை விட வேற என்ன வேணும்? இந்த அன்பு உள்ளங்கள், அன்பு நெஞ்சங்கள் இங்க எல்லாம் பரவி கிடக்குது. இது எல்லாம் மீறி மனிதனுக்கு வந்து ஒரு நோய் வரக்கூடாது. அந்த நோய் வந்தால் அதனுடைய அந்த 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 கொடுமை இருக்குல்ல, அது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதுவும் cancer மாதிரியான ஒரு நோய் இன்னைக்கு இந்தியாவில் பரவி கிடக்குது, ரொம்ப பரவி கிடக்குது. நம்ம சாப்பிட்ற உணவு முறை, பழக்க வழக்கங்கள், சூழ்நிலை எல்லாமே மாறி போயிருக்குது.
அதனால இன்னைக்கு நான் நூறு பேர், நூத்தி ஐம்பது பேர், இருநூறு பேர், என் வாழ்வில் என்னன்னா ஒரு ஐநூறு பேருக்கு நான் வந்து தினமும் சாப்பாடு போடணும். ஒரு வேளை ரெண்டு வேலையா மாறணும், ரெண்டு வேலை மூணு வேலையா மாறணும். ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இதுக்கு நான் லீவ் விடுறேன். அது என்னன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை. அதை அவங்களுக்கு சொல்லிடுவேன் நான், அம்மா இன்னைக்கு எதுவும் ஞாயிற்றுக்கிழமை என்னால பண்ண முடியாது, அன்னைக்கு ஒரு நாள் வந்து இந்த மளிகை சாமான்லாம் ரெடி பண்ணி அரிசியெல்லாம் கொட்டி அதெல்லாம் எடுத்து அதை அதை பிரிச்சு பிரிச்சு வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்றதுக்கு அன்னைக்கு ஒரு நாள் தேவைப்படுது, அன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை முன்கூட்டியே சொல்லிடுவேன். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நான் இவ்வளவு பேருக்கு நான் வந்து அந்த சோறு போடணும், அவ்வளோ அந்த அந்த நோயாளிகள் முகத்தில் நான் சிரிப்பை பார்க்கணும், அந்த பசின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல அதை அவங்க வந்து மறக்கணும். அதுதான் இந்த ரெண்டு விஷயமும் வந்து ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கர்நாடகாவின் மிகப்பெரிய ஒரு ஒரு நடிகருடைய ஒரு ஆளுமையுடைய மகன். அவர் வந்து சர்வ தனக்கு வந்துருச்சு ஒரு விஷயம் பொழுது தன்னுடைய தான் சம்பாதித்த பெரும்பான்மையான சொத்துக்களை வந்து கொடுத்துட்டு போறாரு. என்ன இதுல போய் இருக்குது போடா அப்படின்னு ஏர்போர்ட் கிளம்பி போறாரு, america சிகிச்சைக்கு போறாரு. ஒரு அம்மா வந்து சாமானியமான அம்மா, கோட்டூர்ன்ற ஒரு ஒரு பகுதியில் ஒரு சின்ன ஒரு சின்ன வீட்டுல இருக்கிறாங்க. ஒரு பாட்டி கேட்ட ஒரு தயிர் சாதத்திற்காக அதை ஒரு சேவையாக ஒரு புண்ணியமாக எது வேணாலும் வச்சுக்கலாம் எடுத்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நோய் ஒன்றுதான், இங்க கொண்டு போறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. வந்து இங்க ஒண்ணும் கிடையாது. இந்த ஆட்டம் பாட்டம் பொறாமை புச்சரிப்பு, அவனை பார்த்து இவன் இது பண்றது இவனை இது ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவுதான் போய்கிட்டே இருக்கும். வந்தீங்களா உங்க வேலையை முடிச்சிங்களா போய்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் மீறி எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, எதுக்குங்க இவ்வளவு பெரிய வாழ்க்கை, எதுக்குங்க இவ்வளவு ஓட்டம், எதுக்குங்க இவ்வளவு ஆட்டம் அப்படின்னா ஒரே ஒரு ஜான் வயிறு தாங்க அப்படின்னு. அந்த ஒரு ஜான் வயிறு தான் எல்லாரையும் இந்த இடத்துல ஆட்டி படைக்குது. ஆனந்த விகடனில் வந்த அந்த கோமதியோட அந்த பேட்டியும், பெங்களூரு ஏர்போர்ட்டில் shivarajkumar அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியும் எனக்கு ரெண்டுத்தையும் கலங்க அடிச்சு விட்டது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.